வண்டி ஃபாலோ பண்ணி வந்துட்டுருக்கோம். முன்னால் நான் மானிட்டரோட நான் ஃபாலோ அப்பில் இருப்பேன். இது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி இல்லை, எங்களுக்கு ஹைவேல எடுக்கிறது பெரிய சேலஞ்சாக இருந்தது. ஹைவேல எடுக்கிறது ஒரிஜினல் ஹைவே. இல்லை, செத்தோ ஆளுக்கு மொத்த என்ன தேய்ச்சா எப்படி முடியும், அது மாதிரி வண்டி வண்டி செத்துருச்சு. அதை போய் ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷாட்டு கருணா சாருக்கு வந்து கிட்டத்தட்ட.
கோட்டோ மியூசிக் நேயர்களுக்கு வணக்கம். ஒரு குழந்தையோட கேரக்டர் அப்படின்றது அம்மாவோட வளர்ப்பை பொறுத்து தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு படத்தோட குவாலிட்டின்றது அந்த படத்தை டைரக்ட் பண்ணக்கூடிய டேரக்டரோட கையில் தான் இருக்குது. அப்படி பார்க்கும்போது போகும் இடம் வெகு தூரம் இல்லை அப்படின்ற ஒரு தரமான படத்தை கொடுத்த director Michael K Raja sir தான் இன்றைக்கி நம்ம கூட இருக்காரு. ஸோ அவர்கிட்ட நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட மிகப்பெரிய வாழ்த்துக்கள் சார் உங்களுக்கு.
Thank you thank you
ஒரு தரமான படத்தை எங்களுக்காக கொடுத்துருங்க. ஆக்சுவலாக இப்போ ரீசெண்ட் டேஸில் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி போகிற படங்கள் கூட என்னை ஏமாத்திருக்கு. எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லாமல் நான் போன படம் எனக்கு கம்ப்ளீட்டாக வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கு சார். உங்களோட ஒர்க்குக்கு நான் ஒரு மிகப்பெரிய ஃபேனாகவே மாறிட்டேன்னு தான் சார் சொல்ல வேணும்.
thank
sir ஆக்சுவலாக எனக்கு வந்து போகும் இடம் வெகு தூரம் இல்லை அந்த படத்துலேருந்து நிறைய கொஷின்ஸ் இருக்குது, அதை லேட்டராக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஜென்ரலாகவே எனக்கும் நம்ம ஆடியன்ஸ்க்கும் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் அதிகமாகவே இருக்குது சார். ஸோ அதனால் ஜென்ரலான கொஷின்ஸ் ஃபஸ்ட்டு போயிடலாம். ஃபஸ்ட்டு மைக்கேல் கே ராஜா சாருக்கு cinema ஆர்வம்ன்றது எப்போ சார் வந்துச்சு?
you. அது வந்துச்சு ஒரு சிக்ஸ்த்து இல்லை ஃபோர்த்து படிக்கும்போது திருநெல்வேலியில் ஒரு ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தேன், குறிச்சியில்.
Okay sir.
அப்போது அந்த ஸ்கூலில் ட்ராமா இது கொடுத்தாங்க, பண்ணாங்க. அப்போது அதில் வந்து போய் கலந்துக்கிட்டேன். கலந்துக்கிட்டு இருக்கும்போது அதில் ஒரு சின்ன கேரக்டர் ஒன்று பண்ணேன், ஒரு ராஜா மாதிரி ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணேன். அதுக்கு அதை வந்து கோச் பண்ணது வந்து யாருன்னா, ட்ரைனிங் கொடுத்தது அது அவர் டைரக்டர் மாதிரி அந்தோனி சார்னு ஒருத்தர். அவர் அவர் பண்ணதை பார்க்கும்போது எனக்கு அந்த ஆக்டிங்கில் விட எனக்கு அது பிடிச்சிருந்தது, அவர் பண்ண direction பிடிச்சிருந்தது. அதனால் அப்படியே direction சைடில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் அந்த வயசுலேருந்தே நாடகம் அது இதுன்னு நடிச்சிட்டு இருந்தோம். அப்புறம் திரும்ப சினிமாவுக்கு வரும்போது டைரக்ஷனை சூஸ் பண்ணேன்.
ஓகே சார், சினிமாவில் வந்துட்டு நிறைய துறைகள் இருக்குது, like acting, cinematographer, V F X artist இவ்வளோ இருக்குது. ஆனால் நீங்கள் ஒரு டேரக்டர் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்காக வந்து நீங்கள் அந்த ஒரு ஃபீல்டை சூஸ் பண்ணதுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை, ஒரு உலகத்தை புதுசாக நம்ம உருவாக்குறோம்ல, கடவுளுக்கு அடுத்தபடியாக நாம் ஒரு கடவுள் மாதிரி மாறுறோம்ல, அது அது பிடிச்சிருந்தது.
ஓகே சார், நீங்கள் டேரக்டர் ஆகணுங்கிறத ஃபஸ்ட்டு யார்கிட்ட சார் சொன்னீங்க?
அம்மா கிட்ட
அம்மாவோட ரியாக்ஷன் என்னவா இருந்துச்சு? என்ன சொன்னாங்க உங்கள்கிட்ட?
ம் சரி போன்ட்டாங்க, அவ்வளோதான்.
அவங்களுக்கு எந்த ஒரு பயமோ பதட்டமோ எதுவும் இல்லையா சார்?
இல்லை இல்லை
ஓகே சார், நீங்கள் வந்து ஒரு டேரக்டர் ஆகணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டீங்க. இந்த cinema துறையில் நிறைய ஆளுங்க இருக்காங்க. இப்போ எந்த ஒரு ஃபீல்டு எடுத்துக்கிட்டாலும் அதில் வந்து என்னோட இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருப்பாங்க. உங்களுக்கு இந்த cinema துறையில் உங்களோட இன்ஸ்பிரேஷன் அப்படின்னா யார் சார்?
நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. மகேந்திரன் சார் இருக்கார், பாலுமகேந்திரா சார் இருக்கார், நிறைய பேர் இருக்காங்க.
Okay sir. Okay sir. Okay, உங்களோட படத்தோட ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து போகும் இடம் வெகு தூரம் இல்லையே அந்த ஒரு ஸ்கிரிப்ட் தான் நீங்கள் ஆக்சுவலாக வச்சுருந்தீங்களா, இல்லை அதுக்கு முன்னாடி நிறைய ஸ்கிரிப்ட்ஸ் வந்து?
இல்லை, அதுக்கு முன்னால் ஒரு நாலு ஸ்கிரிப்ட் வச்சுருந்தோம்.
ஓகே
அது எல்லாமே மூவ் பண்ணோம், அது சரியாக இதாகலை. இந்த ஸ்கிரிப்டு எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது, அதனால் இதை மூவ் பண்ணி.
ஓகே சார், இது வரைக்கும் இந்த ஸ்கிரிப்டை எத்தனை டைரக்ட் எத்தனை ப்ரொடியூசர்ஸ் கிட்ட நீங்கள் கொண்டு போயிருக்கீங்க?
இருக்கும் ஒரு ஐம்பது ப்ரொடியூசர் மேலே இருக்கும்.
ஓ, அவ்வளோ பேர் இருக்குமா?
அதான் ப்ரொடியூசர்னால் ப்ராப்பர் ப்ரொடியூசராக பார்த்தா ஒரு பத்து பதினஞ்சு பேர்கிட்ட சொல்லியிருப்போம்.
ஓகே.
அப்புறம் ஸோ ஊர்லேருந்து வருவாங்கல்ல, சும்மா டைம் பாஸுக்கு சரக்கு அடிக்கும்போது கதை கேட்குறவங்க, நான் படம் பண்ண போகிறேன்னு சொல்லுவாங்க.
ம். ஓகே. இந்த படத்துக்கான ஸ்பார்க் உங்களுக்கு ஃபஸ்ட்டு எப்படி சார் கிடைச்சிது?
அந்த மாதிரி.
ஏன்னா வந்து ஒரு படத்துக்கு கான்ஃப்ளிக்ட்டுங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம். பட் இந்த படத்தோட மெயின் கான்ஃப்ளிக்டே என்னென்னா ஒரு டெட் பாடி, அதுதான். அதுக்கான அந்த ஒரு ஸ்பார்க், இதை வச்சு நம்ம ஒரு கதையை கொண்டு போகணும்டா அப்படிங்கிற அந்த ஸ்பார்க் உங்களுக்கு எப்படி சார் வந்துச்சு?
இல்லை, எங்கள் ரிலேஷன் ஒருத்தங்க இறந்தப்போ அவங்களோட பாடி சென்னையிலேருந்து திருநெல்வேலி கொண்டு போனாங்க.
ஓகே.
அப்போ கொண்டு போகும்போது மத்தியானம் ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு கிளம்புன அந்த வண்டி வந்து ம மறுநாள் வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு.
ம்.
ஆக்சுவலாக அப்போ நாங்கள் பஸ்ஸில் போகிறோம், சிக்ஸ் ஓ கிளாக் தான் போகிறோம். அங்கே போயிட்டு நாங்கள் சேர்ந்துட்டோம். அப்போல்லாம் சிக்ஸ்டி ஃபைவ் கிலோமீட்டர் ஸ்பீடு தான் பஸ்ஸு.
ஏ
ஆனால் எங்கள் அண்ணனை திட்டிகிட்டே போகிறப்போ எல்லாம் முடிஞ்சிருக்கும், நம்ம வேஸ்ட்டாக போகிறோம் அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டே போனோம். அங்கே போனால் நாங்கள் போய் சேர்ந்தாச்சு, ஆனால் பாடி வரல. அப்புறம் பார்த்தா அதில் நிறைய பிரச்சனைகள்லாம் இருந்தது. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இது நல்லா இருந்தது, அந்த இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது.
ம்.
ஏன் என்னாச்சு, அப்போ அந்த கேப்பில் என்னெல்லாம் நடந்திருக்கும் அப்படிங்கிறத கற்பனை பண்ண ஆரம்பித்தேன்.
Okay okay sir. First நீங்கள் இந்த ஸ்கிரிப்டை கம்ப்ளீட் பண்ணது யார்கிட்ட சார் சொன்னீங்க?
இல்லை, நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன். அதாவது ஒரு இப்போ ஃபஸ்ட்டு சத்யன்னு என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட சொன்னேன்.
ஓகே
அதை சாலிகிராம் பஸ் ஸ்டாண்டில் வச்சு சொன்னேன். அது ரொம்ப நல்லா இருக்குன்னு அவர் தான் ஃபஸ்ட்டு இது பண்ணார். அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒவ்வொருத்தரையாக இது பண்ணி ப்ரொடியூசர்ஸ்கிட்ட போய் சொல்ல ஆரம்பிச்சேன்.
ஓகே சார், இந்த ஒரு ஸ்கிரிப்டை நீங்கள் வேறு யாருன்னா டேரக்டர்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்கீங்களா? இந்த மாதிரி என்கிட்ட ஒரு ஸ்கிரிப்ட் இருக்குது, இதை நீங்கள் கேட்குறீங்களா, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த ஸ்கிரிப்டுக்கு முன்னாடி எதனா டேரக்டர்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்கீங்களா?
டேரக்டர்ஸ்ட்டு பண்ணியிருக்கோம், நிறைய பேர்கிட்ட பண்ணியிருக்கேன். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்பாங்க, அவ்வளோதான், வேறு எதுவும்
ஓ, வேறு எதுவும் சொன்னாங்க? ஓகே சார், ஃபஸ்ட் நீங்கள் ஸ்கிரிப்டை எழுதும் போது இந்த ஒரு ஸ்கிரிப்ட்டுக்கு இந்த ஒரு கேரக்டருக்கு vimal சார் தான் கரெக்டு, இந்த ஒரு கேரக்டருக்கு கருணா சார் தான் கரெக்டு அப்படின்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டு எழுதுனீங்களா, இல்லை ஸ்கிரிப்ட் முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு அதுக்கப்புறமா கேஸ்டிங்களா?
இல்லை. அது நம்ம எதுவுமே நாம் இது பண்ண முடியாது. அதாவது ப்ரொடக்ஷன் ஒன்று இருக்கும், மேக்ஸிமம் அவங்களோட இதுவும் இருக்கும், நம்மளோட இதுவும் இருக்கும்.
ம்.
அப்படி வர்றதெல்லாம் அப்படியே செட் ஆகும். அது மாதிரி ஒரு இது. எனக்கு கருணாஸ் பிரதரும் vimal பிரதரும் புதுசாக இருப்பாங்கங்கிறதுனால நான் ஒத்துக்கிட்டேன்.
அவங்க காம்போ புதுசாக இருக்கும் அப்படின்னு.
ம் அவங்களுக்கு புதுசாக இருக்கும். ரெண்டாவது கருணாசனா ரெண்டு பேருமே நல்லா நடிக்கக்கூடிய நடிகர்கள்.
ம்.
அதனால சரி நம்ம கதையை கேரி பண்ணி கொண்டு போக முடியும் அவங்களால அப்படிங்கிறதுக்காக ஒத்துக்கிட்டேன்.
ஓகே ஓகே சார், நீங்கள் இந்த ஒரு ஃபீல்டில் சூஸ் பண்ணக்கப்புறமேட்டுக்கு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த ஒரு டைமில் உங்கள் ஃபேமிலி உங்களுக்கு எந்த அளவுக்கு சார் சப்போர்ட்டாக இருந்தாங்க?
ஃபேமிலி அது அவங்க தானே ஃபுல்லாகவே, அவங்க ஃபுல்லாக இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டது அவங்க தான்.
ஓகே.
எல்லாருமே அக்கா, தங்கச்சி, ஒய்ஃப், அப்புறம் எங்கள் அம்மா, எல்லாருமே.
எப்போ cinema வேணான்னு சொல்லி ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
ஃபேமிலி தாண்டி ஃப்ரெண்ட்ஸுங்க நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
ஓகே ஓகே சார். எனக்குன்னா cinema வேண்டாம், எதுக்குடா இதை நம்ம சூஸ் பண்ணோம் அப்படின்னு என்னைக்குன்னா ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
அப்படின்னா இங்கே வந்து உட்கார முடியாதுல்ல அச்சு அப்படின்லாம் நினச்சதில்ல.
Okay sir. Okay, cinema அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்லைனில் சொன்னால் என்ன சார் சொல்லுவீங்க உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில்?
ஆன்லைனில் சொல்லணும்னா இங்கே யா திறமை இருந்தால் அங்கே வந்து ஜெயிக்கலாம். இங்கே எந்த ஒரு இதுவும் கிடையாது, குவாலிஃபிகேஷன் கிடையாது.
ஓகே சார், உங்களை மாதிரி அப்கமிங் டேரக்டர் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன அட்வைஸ் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? இந்த இந்த மிஸ்டேக்ஸை பண்ணிடாதீங்க, இந்த மாதிரி பண்ணிங்கன்னா cinema வில் அச்சீவ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதனா ஒரு டிப்ஸ் சொல்லணுன்னா என்ன சொல்லுவீங்க?
சின்சியராக இருக்கணும், தன்னம்பிக்கை, ரொம்ப தன்னம்பிக்கையோடு இருக்கணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும். பண்ணால் கண்டிப்பாக டெஃபினட்டாக ஜெயிக்கலாம்.
ஓகே ஓகே சார், இது வரைக்கும் interview பார்த்துருப்பீங்க, இதுக்கு மேலே வந்துட்டு படத்தோட ஸ்பாய்லர்ஸ் நிறையவே இருக்கும். ஸோ படம் பார்க்காதவங்க மறக்காம படத்தை பார்த்துட்டு வந்து இதுக்கு மேலே கண்டினியூ பண்ணுங்கள். ஓகே சார், படத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில டவுட்ஸ்லாம் வந்து இப்போ உங்ககிட்ட கேட்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். கருணா சாரோட இன்ட்ரோவே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சார். லைக் அவர் வந்து ஒரு நெருப்பெரிஞ்சிட்டு அதுக்கு முன்னாடி நின்றுட்டு இருப்பார். அப்போ அவர் நின்றுட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு விஷயத்தை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு அவர் வந்து தலையில் அந்த ஒரு கிரீடம் மாதிரி அதை கட்டிக்கிட்டு ஒரு டான்ஸ் ஆடிட்டு அவர் யூஸ் பண்ண அந்த கூத்துக்கு யூஸ் பண்ண எல்லாத்தையுமே நெருப்பில் போட்டு வைப்பார். அது எனக்கு எப்படி கன்வே ஆச்சு அப்படின்னா, அதுக்கப்புறமேட்டு சீன் பார்க்கும்போது vimal சார்ட்ட ஒரு விஷயம் சொல்லியிருப்பார், என்னதான் உயிரை கொடுத்து நடித்தாலும் நமக்கு வந்து அந்த ஒரு நடிப்புக்கான வேல்யூ கிடைக்க மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு சீனில் வந்து அவரோட நடிப்பை ஒரு தலைமுழுகிற மாதிரி அப்படி எதுவும் எடுக்க நினச்சிங்களா, இல்லை வேறு எதுவும் அதில் கன்வே பண்ண வந்தீங்களா சார்?
இல்லை, அதுதான் ஒரு அது பிடிக்கல அவருக்கு. ஒரு அவரோட எண்டு, லைஃபோட எண்டில் அங்கே இருந்தார்.
ம்
நான் ஒரு கிளைமேக்ஸ் சொல்லுவேன்ல, அதுக்கு கனெக்ட் பண்ணுறதுக்காக அந்த விஷயம் இது பண்ணியிருப்போம்.
ம் ஆமாம் சார். ஓகே.
அவரே ஒரு விரக்தியோட உச்சத்தில் அவர் ரெண்டு விஷயத்த உலகத்தில் பெருசாக இது பண்ணுவார்.
ம்
ஒன்று அம்மா, இன்னொன்று கூத்து.
ஆமாம் சார்.
அந்த ரெண்டையுமே வந்து இழந்துட்டார். இழந்த ஒரு மனநிலையில் அந்த வண்டியில் ட்ராவல் பண்ணுறார்.
ஓகே சார், இப்போது இருக்கிற நிறைய இப்போ நம்ம தமிழ் சினிமாவே வந்து ஒரு வீழ்ச்சி நோக்கி தான் போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது காமெடிங்கிற ஒரு விஷயம் கம்ப்ளீட்டாக வந்து அழிஞ்சிட்டு இருக்கு சார். ஆனால் நான் இப்போ ரீசெண்ட் டேஸில் ஒரு படத்தில் பார்த்து காமெடி காமெடியை பார்த்து ரொம்ப சிரிச்சதுன்னா கண்டிப்பாக அது போக முடியாது வெகு தூரம் இல்லை தானே. அந்த படத்தில் வந்துட்டு இருக்கிற ஒவ்வொரு காமெடியுமே வந்துட்டு ரொம்ப சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு சார். அது எப்படி சார் உங்களுக்கு எழுதும் போதே வந்து கண்டிப்பாக இது வந்து ஆடியன்ஸ் வந்து ரசிப்பாங்க அப்படின்னு நினச்சி எழுதுனீங்களா இல்லை எப்படி?
இல்லை, காமெடின்லாம் நான் எழுதுறதில்ல. அது அந்த கேரக்டரோட தன்மைன்னு ஒன்று இருக்கும்ல, அது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா பிளாக் ஹியூமர் மாதிரி தான் இருக்கும்.
ஓ ஆமாம் சார்.
அது ஒரு ரொம்ப இதாக இருக்காது.
ம்
அந்த கேரக்டரோட அந்த கேரக்டர் எப்படி பேசுவான், அவன் என்ன பண்ணுவான், ஒரு லூஸ் மாதிரி, ஒரு லைட்டாக ஒரு மாதிரி இதாக இன்பேலன்ஸ்டாக ஒரு மாதிரி இருப்பான்.
ம்
அது அவன் பேசுகிறது அப்படி இருக்கும். அது இரிட்டேட்டிங்காக தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. அந்த கேரக்டரோட இதில் இரிட்டேட்டிங் ஒரு டென்ஷன்.
இல்லை சார், ஆனால் தேட்டரில் ஆடியன்ஸாக நாங்கள் இருந்து பார்க்கும்போது அது ஒரு ரசிக்கக்கூடிய தன்மை தான் இருந்துச்சு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இவர் கருணா சார் வந்து சிகரெட் பற்ற வைப்பார்.
ம்
அப்போ வந்து vimal சார் முறைப்பார், டக்குன்னு இவர் அணைச்சிருவார். திரும்ப வந்து சரக்கு கடிப்பார்.
ஆ
அப்போ வந்துட்டு இவர் கூப்பிட்டு திட்டுவார், யோ என்னய்யா என் வண்டி வந்து எனக்கு சாமி மாதிரி நான் பார்த்துட்டு இருக்கேன், நீ வந்து சரக்கு அடிக்கிற அப்படிங்கும்போது கருணா சார் சொல்லுவார், அப்போ நீங்கள் இப்போ பிடிச்சிங்களே சிகரெட், அது என்ன நீங்கள் உங்கள் சாமி காட்டுற ஊது பற்றியா அந்த மாதிரி சொல்லி. ஸோ எல்லா விஷயத்தையுமே ரொம்ப ஒரு காமெடியாக ஃபன்னாக எடுத்துக்கூடிய ஒரு கேரக்டராக தான் அந்த ஒரு கேரக்டரை டிசைன் பண்ணியிருப்பீங்க.
ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி அந்த ஒரு கேரக்டரை டிசைன் பண்ணுறது காரணம் சார், நீங்கள் நினச்சிருந்தா சின்சியரான ஒரு கேரக்டராக கூட காட்டியிருக்கலாம்.
இல்லை, சின்சியராக அவர் இருக்கார்ல, vimal இருக்காரு.
ம்
அப்புறம் இவ்வளோ ட்ராவலை நீங்கள் வந்து ஆடியன்ஸ் உட்காந்து பார்க்கணும்ல, அது கொஞ்சம் ஃபன் இருந்தால் தான் அது நல்லா இருக்குங்கிறது.
ஆமாம், கண்டிப்பாக சார். ஓகே சார், உங்களோட ஸ்கிரிப்டில் இந்த ஒரு விஷயம் வந்து நான் இப்படி காட்டணும்னு ஒன்று முடிவு பண்ணியிருக்கேன்ப்பா, ஆனால் இதை ஆடியன்ஸ் எந்த மாதிரி எடுத்துப்பாங்க, ஒரு வேளை அவங்களுக்கு இந்த ஒரு விஷயம் புதுசாக இருக்கறனால எதனா அவங்களுக்கு லேக் அடிச்சிருமோ இல்லை அவங்களுக்கு பிடிக்காம போயிடுமோன்னு எதனா சீன்ஸ் யோசிச்சிருக்கீங்களா?
இல்லை, டெஃபினட்டாக
ஏன்னா படம் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக ட்ராவல் தான் பண்ணுவாங்க. ஸோ அது ஆடியன்ஸ் கிட்ட கரெக்டாக ரீச் ஆகும்னு நீங்கள் நினச்சிங்களா?
இல்லை, டவுட் இருந்தது டவுட் இருந்தது.
ம்
அதெல்லாம் தாண்டி ஒரு நம்பிக்கை இல்லாமல் இறங்க முடியாதுல்ல.
கண்டிப்பாக சார்.
ரைட், ஓகே, பார்த்துடலாம் என்னன்னு அப்படின்னு பார்த்தோம். மக்கள்கிட்ட நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது இப்போ.
ஆனால் அது எங்களுக்கு படம் பார்க்கும்போதுமே கூட எந்த ஒரு இடத்துலையும் லேக் மாதிரி ஃபீல் ஆகலை சார். ஏன்னா அடுத்தடுத்து ஒரு விஷயம் இவங்க ஒரே இடத்துல இல்லாமல் அடுத்தடுத்து அவங்க ட்ராவல் ஒரு விஷயத்தை அந்த விஷயத்தில் ஒரு கான்ஃப்ளிக்ட் வரத்துக்கு முன்னாடி கான்ஃப்ளிக்ட் வரத்துக்கு முன்னாடி ஒரு இன்னொரு கான்ஃப்ளிக்ட் அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. ஏன்னா ரெண்டு கப்புள்ஸ் வந்துட்டு ஊரை விட்டு ஓடி போகிறதுக்காக வந்திருப்பாங்க. இப்போ கருணா சார் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஃபஸ்ட்டு படம் பார்க்கும்போது ஒரு ஆடியன்ஸாக ஓகே மெயின் கான்ஃப்ளிக்டே தான் போல், இவங்க போகிற ட்ராவலில் இவங்களுக்கு இது ஒரு பிரச்சனையாக வந்துருச்சு, இதுலேருந்து எப்படி அவங்க போக போகிறாங்களோ அப்படிங்கிற ஒரு தாட் தான் இருந்துச்சு. பட் அதை தாண்டி இன்டர்வலில் நீங்கள் வந்து அந்த ஒரு டெட் பாடியை வந்து இன்னொரு செட்டு தூக்கிட்டாங்க அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துல வரும்போது தான் சார் அந்த சீட் எட்ஜுன்னு சொல்லுவோம்ல, அந்த ஒரு ஃபீல் எல்லாருக்குமே கிரியேட் ஆச்சு. ஸோ வந்துட்டு ஒரு ஒரு சீன்ஸுமே வந்து ஒரு போர் அடிக்காமல் அடுத்து என்ன நடக்கும் அடுத்து என்ன நடக்கும் இந்த ஒரு கேரக்டர் கரெக்டாக போயிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு தாட் ஆடியன்ஸ் எல்லாருக்குமே வந்துச்சு. அந்த ஒரு விஷயம் ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு தாட் இருந்துச்சா சார் ஃபஸ்ட்டு?
இல்லை, டெஃபினட்டாக அது இல்லாமல் நம்ம கதை ஓகே பண்ணியிருக்க முடியாதுல்ல. அதை க கண்டிப்பாக நான் மட்டும் இல்லை, ப்ரொடியூசரும் அதை நம்பினாங்க, எல்லாருமே என் கூட இருக்கிற டீம் நம்பினாங்க.
கண்டிப்பாக சார்.
அது ஒர்க் அவுட் ஆகுங்கிற நம்பிக்கையில் தான் எடுத்தது.
ம் ஓகே சார், இந்த படத்தில் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த ஒரு சீன் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு, இந்த ஒரு சீனுக்கு நாங்கள் ரொம்பவுமே வந்து கஷ்டப்பட்டோம், இது எப்படா எடுக்க போகிறோம்லாம் எனக்கு தாட் இருந்துச்சு, அப்படி எதனா சீன் இருக்கா சார்?
இல்லை, எங்களுக்கு ஹைவேல எடுக்கிறது பெரிய சேலஞ்சாக இருந்தது. ஹைவேல எடுக்கிறது ஒரிஜினல் ஹைவே, அப்புறம் லோ லோடர் கிடையாது, வெறும் ரிக்கை வச்சு எடுக்கிறோம்.
ம்
அது ரொம்ப ரிஸ்க்கான ஒரு இதுதான். அதுவும் நைட்லலாம் வண்டி பயங்கர ஸ்பீடாக வந்துட்டுருப்பாங்க.
ம்
பார்த்து இவங்க டிரைவர் வந்து ஹீரோ வந்து உண்மையாகவே டிரைவராகவும் வண்டி ஓட்டணும். முன்னால் ஒரு ஆறு அடிக்கு முன்னால் கேமரா இருக்கும், பின்னால் சைடில் கேமரா இருக்கும். இப்போ பின்னால் ஒரு ஆறு அடிக்கு ஒரு பத்து அடிக்கு பின்னால் வண்டி ஃபாலோ பண்ணி வந்துட்டுருக்கும்.
ம்
முன்னால் நான் மானிட்டரோட நான் ஃபாலோப்பில் இருப்பேன். இது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி முன்னையும் அடிச்சிடக்கூடாது, பின்னையும் அடிச்சிடக்கூடாது, முன்னால் போகிற ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி ஒரு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ரிஸ்க். இதை தாண்டி பெர்ஃபார்ம் பண்ணணும். அப்போ பயங்கர இது இருந்தது vimal பிரதருக்கு வந்து.
கண்டிப்பாக சார்.
அவர் அதை அவருக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸாக வண்டி ஓட்டி எக்ஸ்பீரியன்ஸ், ஆக்டிங்கில் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இருந்ததுனால அவர் ரொம்ப ஈஸியாக இது பண்ணார்.
ம்.
இல்லைன்னா எங்களுக்கு அது ரொம்ப ரிஸ்க்கான இடமா தான் தெரிஞ்சது.
கண்டிப்பாக சார். இந்த படத்தில் எனக்கு இன்னொரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக தெரிஞ்சது என்னென்னா டைலாக் சார். ஒரு ஒரு டைலாக்லையுமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு டீப் மீனிங் வச்சுருப்பீங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஓப்பனிங்கில் வந்து இவர் vimal சார் வந்துட்டு என் வண்டி தானே எடுத்துகிட்டு வந்திருக்கு அப்படிங்கும்போது, உன் வண்டியை எடுத்துகிட்டு வந்த அது வந்து அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி நின்றுட்டே இருக்கும், அது எதுக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க, நான் வண்டியெல்லாம் கண்டிஷன் சரியாக குடிச்சு சர்வீஸ் கொடுத்து சூப்பராக கண்டிஷனில் இருக்குண்ணா அப்படிங்கும்போது ஆப்போசிட்டில் இருக்கிறவர் சொல்லுவார், என்ன தான் நம்ம பணத்துக்கு மண்டையில் எண்ணெய் தேய்ச்சாலும் அது முடி வளராது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி டைலாக்ஸ்லாம் எப்படி சார் நீங்கள் பிடிக்கிறீங்க அது?
இல்லை, செத்தோ ஆளுக்கு மொத்த என்ன தேய்ச்சா எப்படி முடிவு வராது. அது மாதிரி வண்டி உன் வண்டி செத்துருச்சு, அதை போய் நீ திரும்ப சர்வீஸ் பண்ணாலும் பிரயோஜனம் இல்லைங்கிறத தான் அப்படி சொல்கிறது. அது நம்ம பணம் சார்ந்த மனிதர்கள் அவங்க அந்த களத்தில் இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு எடுத்துக்காட்டுக்கு அந்த மாதிரியான ஒரு டைலாக் வர்றது ஈஸியாக இருக்கும்.
Correct sir. இந்த படத்தில் வந்துட்டு vimal சாரோட வண்டி வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி நிற்கிற மாதிரி அப்படி தான் எடுத்திருப்பீங்க. அது எதனால சார்? இப்போ வந்துட்டு அந்த ஆப்போசிட் சைடில் வந்து எசகேங்கிற கேரக்டர் கிட்ட அவங்க கால் பண்ணும்போது வண்டி நின்றுட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி அது ஒரு ரீசனாக சொல்லுவாங்க. ஆக்சுவலி இவங்களுக்கு நடக்கிற பிரச்சனை வேறு, அவங்க கிட்ட சொல்லும்போது இல்லை நான் வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு அதனால சரி பண்ணிட்டு இருக்கேன், ரெண்டு வாட்டி என்ன வண்டி வச்சிருக்கேன்னு அவர் கூட கேட்பார். அந்த ஒரு விஷயம் இதோட கனெக்ட் ஆகணுங்கிறதுனால அந்த மாதிரி அவங்க வண்டி அந்த ஒரு கண்டிஷனில் இருக்கிற மாதிரி வச்சிங்களா?
ஆமாம், அது லீடு தான், லீடு கொடுப்போம்.
ஓகே. ம்.
டைலாக்காக நீங்கள் கேட்டதுனால அப்படி சொன்னேன். லீடு லீ கதையோட லீடு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே லீடாக தான் இருக்கும். அதனால கூட ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்க மாதிரி கூட ஃபீல் ஆகும்.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே லீடாக இருக்கும். செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக அந்த கொஸ்டின்ஸுக்கு ஆன்சர் மாதிரி வந்துகிட்டு இருக்கும். அது மாதிரி தான் Script பண்ணது.
Correct. Okay okay sir. இதில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பெரிய பெரிய ஆர்டிஸ்டோடலாம் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, அவங்கள வச்சு டைரக்ட் பண்ணியிருக்கேன். அவங்க கூட ஒர்க் பண்ணும்போது நம்மள்ட்ட அவங்கள்ட்ட எப்பறம் இன்னொரு டேக் கேட்கறது இல்லை எதுனா நம்ம கரெக்ஷன்ஸ்னால் அவங்க எதனா எடுத்துப்பாங்களோ அப்படிங்கிற தாட் எதுவும் உங்களுக்கு இருந்துச்சா இல்லை?
இல்லை, அது யாருக்கிட்டையுமே எனக்கு இருக்காது.
ஓகே.
நான் first day first shot Karuna சாருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு எயிட்டீன் டேக்ஸ் போச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்.
ரொம்ப இதானார் அவர்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு டூ டேஸ் வந்து அவங்க ரொம்ப ரெண்டு பேருமே ரொம்ப அவங்களுக்கு செட் ஆகலை அந்த கேரக்டரைசேஷன். அவங்க அவங்க ஸ்டைலில் பண்ணியிருப்பாங்கல்ல, அதுலேருந்து நம்ம வேற ஒன்று கேட்கும்போது அவங்களுக்கு அது கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருந்தது, அவங்களுக்கு குழப்பமாக இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம இல்லை சார் இது இப்படி இந்த மாதிரி கேரக்டர் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்களுக்கு புரிய வச்சதுக்கு பிறகு அவங்க ஈஸியாக கேரி பண்ணி அதில் ஃபாலோ பண்ணிட்டாங்க.
Okay okay sir. Sir இந்த படத்தில் வந்துட்டு கருணா சார் வந்து இந்த மகாபாரதத்தை வச்சு ஒரு கதை சொல்லியிருப்பார். அதை நீங்கள் கிளைமேக்ஸில் வந்து பயங்கரமாக வந்து கனெக்ட் பண்ணி ஒரு சீன் மாதிரி எடுத்திருப்பீங்க. அது எடுக்கும் போதே நீங்கள் வந்து இந்த ஒரு விஷயத்தை கிளைமேக்ஸில் கண்டிப்பாக கனெக்ட் பண்ணணுங்கிறதுனால தான் அந்த ஒரு ஓப்பனிங்கில் அந்த கருணா சார் வந்து அவங்கள்ட்ட கதை சொல்கிற மாதிரியான அந்த ஒரு சீனும் மேக் பண்ணீங்களா சார்?
ஆமாம், அது கர்ணன் உயிர் கொடுப்பார், அது அது வேற விஷயம், தானம் கொடுப்பார்.
ம்.
அது அது வந்து நான் ஆக்சுவலாக திருநெல்வேலி சைட்லலாம் வந்து பார்த்தா கர்ணமோட்ச நாடகமே கிடையாது.
ம்.
அது எல்லாமே வேலூர், காஞ்சிபுரம், அந்த பக்கம் கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த சைடில் தான் அந்த நாடகம் இருக்கும் கர்ணமோட்சம்.
ம்.
ஆனால் நாங்கள் எங் எங்களோட தேவைக்காக இந்த கூத்துக்கலைஞன் வந்து கர்ணமோட்சம் நாடகத்திலேயும் நடிப்பார், எல்லா விதமான நாடகங்களையும் நடிப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் நான் டிசைன் பண்ணியிருப்பேன்.
ம்.
அதனால தான் பிஃபோர் அவரை காட்டும் போதே ஃபஸ்ட் இதுலேயே கர்ண அந்த கர்ணமோட்சம் என்னும் நாடகம் தண்ணியில் அந்த பாட்டு வரும் ஃபஸ்ட் இது.
ம். ஆமாம் ஆமாம் சார்.
அவர் அந்த அந்த கர்ணனோட இதை எடுக்கிறாருங்கிறத நான் அங்கே தெரியப்படுத்தியிருப்போம். அதுக்கு பிறகு அவர் அகைன் அங்கே சொல்லுவார், நான் கூத்துல பெரிய ஆள் அப்படி இப்படி இப்படி இப்படின்னு. அவரோட கேரக்டரைசேஷன் அதான். அவர் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி பீ ரொம்ப தன்னை வந்து பெருமையாக பேசுவார், இது பண்ணார்.
ம்.
ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து அவர் ரொம்ப அடி வாங்கியிருப்பார். அதை வெளியில காட்ட மாட்டார்.
ஆமாம் ஆமாம் சார்.
அவருக்குள்ள என்ன வரு க வலி இருந்தாலும் வெளியில காட்ட மாட்டார். ஆனால் ஹீரோ வந்து என்ன வலி இருந்தாலும் உடனே வெளியில காமிச்சிருவான்.
ம்.
அவன் ரொம்ப ரொம்ப மைண்ட் அப்செட்டாக இருப்பான், அது அவனுக்கு தெரியும். ஆனால் நமக்கு பார்க்குறவங்களுக்கு தெரியும் அவன் அப்செட்டாக இருக்கான் அப்படின்னு.
ஆமாம் சார்.
ஆனால் இவர்கிட்ட அது தெரியாது. சடனாக சிரிப்பார், சடனாக அழுவார், திடீர்னு பார்த்தா ஒருத்தனுக்கு லிஃப்ட் கொடுக்கலன்னு அழ ஆரம்பிச்சிருவாரு.
ம்.
இது மாதிரி அவர் ரொம்ப இதாக இருப்பார். அந்த அந்த மாதிரியான ஒரு கேரக்டராக இருக்கும்.
சென்சிட்டிவாக.
அது அந்த கேரக்டரோட தன்மைக்காகவே ரெண்டாவது நாங்கள் கிளைமேக்ஸில் ஒரு பூம் பண்ணணும்னா இந்த கேரக்டர் கொடுத்த விஷயங்கள் இதெல்லாம் லீட் பண்ணி கொண்டு போகிறது, அது ஸ்கிரிப்டாக நம்ம ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண அது வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக.
கண்டிப்பாக சார். இந்த ஒரு ஸ்கிரிப்டை நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு vimal சார்ட்ட சொல்லும்போது அவரோட ரியாக்ஷன் என்னவா சார் இருந்துச்சு?
vimal சார் அவர் கதை கேட்டுட்டு என்ன நான் டைலாக்கே பேசலைன்னு சொன்னார். எனக்கு எதுவுமே டைலாக் இல்லை அப்படின்னாரு.
ம்.
நான் சொன்னேன், இல்லை சார் நான் டைலாக் இல்லைனாலும் எக்ஸ்ப்ரெஷன்ஸில் நிறைய இருக்கும், இது உங்களுக்கு புதுசாக இருக்கும் அப்படின்னு.
ம்.
ஓகே பண்ணலாம், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தார்.
ஓகே சார். ஆனால் கருணா சார் இந்த ஒரு சீனில் நீங்கள் இப்படி தான் சார் உங்களுக்கு சீன், உங்களோட கேரக்டர் இப்படி தான் சார் இருக்க போகுது, இப்படி தான் சார் போய் கேரக்டர் எண்ட் ஆக போகுது அப்படின்னு நீங்கள் அந்த ஒரு கேரக்டரை பற்றி கம்ப்ளீட்டாக சொன்னதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னார்? அவர் அவர் இந்த ஸ்கிரிப்டை ஓகே பண்ணுறதுக்கான காரணம் எதுவும் உங்கள்கிட்ட சொன்னாரா? எனக்கு இந்த ஒரு விஷயம் உன் ஸ்கிரிப்டில் ரொம்ப பிடிச்சது, அதனால நான் பண்ணுறேன்.
இல்லை, அந்த கேரக்டராகவே ரொம்ப ஸ்ட்ராங்கான கேரக்டர். இப்போ அவர் அது அந்த கேரக்டர் வந்து இப்போ எடுத்துக்கிட்டோன்னா அந்த நளினமூர்த்தி அப்படிங்கிற அந்த கதாபாத்திரம் வந்து ரொம்ப ரொம்ப நிறைய விதமான எக்ஸ்பிரஷன்ஸ் அவங்ககிட்ட அந்த கேரக்டர்கிட்ட இருந்து வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
அதனால அது ரொம்ப ஸ்ட்ராங்கான கேரக்டர். அது யாரு கேட்டாலும் பிடிக்கும் கண்டிப்பாக.
ஓகே
அது அவருக்கு அதனால பிடிச்சிருந்தது. கேரக்டர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால.
ஓகே சார். கருணா சாரோட ஒரு டைலாக் இருக்கும், நான் உருமாறுவேன் அப்படின்ட்டு.
ம் அவன் லாஸ்ட்டு மாறுறாருல, அதுக்கு தான்.
அதுக்கு மீனிங் என்ன சார் ஆக்சுவலாக? ஓ, அதுதான். Okay okay sir.
கூத்து கலைஞன் தானே.
ம்.
நான் என்ன வேடம் வேணாலும் போடுவேன், வேஷம் வேணாலும் போடுவேன் அப்படிங்கிறது தான் அந்த மாதிரி.
கண்டிப்பாக. ஓகே சார். ஸ்டார்டிங்லேருந்தே கருணா சாரோட கேரக்டர் எப்படி காட்டியிருப்பீங்க அப்படின்னா, அந்த ஒரு கேரக்டர் ஃபிசிக்கலி ஸ்ட்ராங் கிடையாது, பட் ஆனால் மென்டலி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பார். அது எந்த மாதிரி அப்படி சொல்லலாம் அப்படின்னா, அவர் எல் அவருக்கு ஹெல்பிங் டெண்டன்சி ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். அவர் ரொம்ப ஒரு பெரிய உயர்வாக நினச்சது அவங்க அம்மாவை, இன்னொன்று அவரோட கூத்தை. அது ரெண்டுமே அவரை விட்டு இழந்துருச்சு. அவர் இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு அந்த ரெண்டு கப்புள்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக vimal சார்ட்ட கூட சொல்லியிருப்பார். அது என்ன அப்படின்னா, பேசாமல் செத்தாலும் பரவாயில்லன்னு நம்ம போய் இறங்கி அடிச்சிடலாமா, சண்டை போட்டுடலாமாங்கிற மாதிரி ஒரு டைலாக் சொல்லியிருப்பார். அப்போ வந்து கரு கருணா சார் சரி ஓகே vimal வந்துட்டு ஒரு ஃபேமிலி மேன், நீ பரவாயில்ல வரலான்னு விடு, நான் போகிறேன்னு சொல்லிட்டு அவருக்கு உயிர் பயங்கிறது அப்போலேருந்தே இல்லாத மாதிரி தான் நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே காட்டியிருப்பீங்க. அது வந்து எதனால சார் அவர் அவருக்கு உயர்வாக நினச்ச ரெண்டு விஷயங்களும் இல்லை, இதுக்கப்புறம் அவர் இழக்க எதுவும் இல்லாததுனால அந்த ஒரு கேரக்டர் அப்படி ஆன மாதிரி காட்டியிருப்பீங்களா, இல்லை வாழ்கிறதுக்கான காரணம் எதுவுமே அவருக்கு இல்லைங்கிறதுனால அப்படி?
இல்லை, அது ஒரு காரணம். ரெண்டாவது இல்லை இல்லை அது மட்டும் காரணம் சொல்ல முடியாது. அவர் ஹெல்ப் பண்ணுவார்.
அவருக்கு உதவி பண்ணுறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். பேசிக்காக அவரோட இதில் இருக்கிறது அது.
கண்டிப்பாக.
அதனால அவர் போய் இது பண்ணார். அவர் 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 அந்த வண்டியில் வர்றது காரணமே அவர் உதவி பண்ணதுனால தான்.
ம்.
நாடகம் முடிச்சுட்டு கா கூத்து காசை வாங்கிட்டு வரும்போது ஒருத்தர் ஹெல்ப் கேட்டிருப்பாங்க, அவங்களுக்கு கொடுத்துருப்பாரு அந்த காசை.
ஆமாம் சார்.
அந்த காசை கொடுத்ததுனால தான் அவர் இல்லை. இல்லைன்னா அவர் வால்வோ பஸ்ஸில் தான் போவார், வால்வோ பஸ்ஸில் தான் வருவார். அந்த டைலாக்லாம் சொல்லியிருப்பார்.
ம். ஆமாம் ஆமாம் சார்.
அதை அந்த மாதிரியான கேரக்டர் அது.
ம்.
அது ஹெல்ப் பண்ணிட்டு தான் அந்த வண்டியிலே வரும். இந்த மாதிரி ஒரு லிஃப்ட் கேட்டு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை. அது தன் தன்னை மறந்து உதவி செய்யக்கூடிய, தன்னை பற்றி யோசிக்காமல் உதவி செய்யக்கூடிய ஒரு கதாபாத்திரம்.